கடந்த வாரம் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணை வெளியிடுது. அந்த அரசாணையின்படி தமிழ்நாடு முழுமைக்கும் ஏழு ஐஏஎஸ் அதிகாரிகளை நாங்க கூடுதல் தலைமைச் செயலராக, அதாவது அடிஷனல் சீஃப் செக்ரட்டரியாக நியமிக்கிறோம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. அந்த அரசாணையின்படி திரு Siddique I A S, Jaya I A S, Senthilkumar I A S, Sandhya Venugopal Sharma I A S, Udhayachandran I A S, Hiteshkumar Makwana I A S, Chandramohan I A S, இந்த ஏழு பேரையும் நாங்க கூடுதல் தலைமைச் செயலராக நியமிக்கிறோம்னு சொல்லி அரசாணை வெளியிட்டாங்க. இதுலதான் முறைகேடு நடந்திருக்கிறது, விதிமீறல் நடந்திருக்குன்னு சொல்லி பாலகிருஷ்ணன்ங்கிற வழக்கறிஞர் மத்திய அரசினுடைய டிஓபிடி என்று அழைக்கப்படுகிற department of personnel and training, மத்திய அரசினுடைய பணியாளர்கள் மற்றும் பயிற்சி துறைக்கு ஒரு புகார் அனுப்பிச்சிருக்காரு. அதே போல தமிழ்நாடு கவர்னருக்கு, பிரதமர் மோடி அவர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு புகார் அனுப்பிச்சிருக்காரு. அந்த புகார்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஆறு ஐஏஎஸ் அதிகாரிகள் பதவி ஓய்வு பெற இருக்காங்க, பணி ஓய்வு பெற இருக்காங்க. அதனால அந்த போஸ்டிங் காலியாக இருப்பதனால ஏழு புதிய ஐஏஎஸ் அதிகாரிகளை நீங்க கூடுதல் தலைமைச் செயலராக, சீஃப் செக்ரட்டரியாக நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கடிதம் அனுப்புறாங்க. அந்த கடிதத்துல விக்ரம் காபூர் ஐஏஎஸ் அவர் வந்து முப்பத்தொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது நேற்றைக்கு முந்தானோட அவர் வந்து பதவி ஓய்வு பெறாரு. அதுல்யா மிஸ்ரா ஐஏஎஸ் முப்பத்தொன்னு பன்னெண்டு, கோபால் ஐஏஎஸ் இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, சந்தீப் சக்சேனா முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, சாய்குமார் ஐஏஎஸ் முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதே போல ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த ஆறு பேரும் அவங்க வந்து பணி ஓய்வு பெற இருப்பதனால அவர்களுக்கு பதிலாக அவர்கள் வந்து கூடுதல் அடிஷனல் சீஃப் செக்ரட்டரியாக பல்வேறு துறைகளில் பணி செஞ்சிருக்காங்க. அவர்களுக்கு பதிலாக இந்த ஏழு பேரையும் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் அனுப்புறாங்க. இதுக்கு மத்திய அரசினுடைய டிஓபிடி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க ஒரு மறுப்பு கடிதம் கொடுக்குறாங்க. ஏன் மறுப்பு கடிதம் கொடுக்குறாங்கன்னா, தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தை பொறுத்தளவில் ஏழு அதிகாரிகள் தமிழ்நாட்டை சார்ந்த அதிகாரிகள், ஏழு அதிகாரிகள் தமிழ்நாட்டை சாராத அதிகாரிகள், பதினாலு அதிகாரிகள் மட்டும்தான் பணி செய்யணும். இது விதி.